நாங்கள் இருபத்தி ஒரு குடும்பமும் சிறுதொண்டமா தியாகி குடும்பம் ஐயா பின்னாடி தான் இருக்கிறோம். தியாகி வீட்டுக்கு செய்யலைன்னு அதெல்லாம் இல்லை, ஐயா இதை வரையும் எங்களை குறைய கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு, எங்களை விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. தியாகி எதுக்காக தேசுங்க உயிர் போச்சோ அந்த கோரிக்கை நிறைவேறும் வரையும் ஐயா கூட எல்லாரும் அணி திரண்டு வாங்க. இது சிறுதொண்ட மாதேவி மாவீரன் தேசுங்கு உடைய அண்ணன் பையன் நான், பெருமாளுடைய மகன் சவுந்தரராஜன் நான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வன்னியர் சங்க சாலை மறியலில் எங்கள் சித்தப்பாவும் நானும் தான் கூட அவருடைய, எனக்கு அப்போ வயசு ஏழு, அவர் கூட சேர்ந்து இதே இடத்துல தான் சாலை மறியல் பண்ணி ஐயாவுடைய கோரிக்கை அந்த இருபது சதவீத இடஒதுக்கீடை பெற்று தரணும்னு மறியல் போராட்டத்தில் நடந்தது. அந்த போராட்டத்தில் இதிலே தான் வந்து ஐயா அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை, நாங்கள் ஐயா சொல்லும் வரை இந்த போராட்டத்தை வாபஸ் வாங்க மாட்டோம் அப்படின்னு இதே இடத்துல தான் சொல்லி மார்பு பொளந்து காட்டி இதில் ஐயா சொல்கிற வரையும் அதை வரையும் போராட்டத்தை வாபஸ் வாங்க மாட்டோம், முடிஞ்சால் எங்களை சுட்டுங்க. அந்த கோரிக்கை நிறைவேற வன்னியர் வன்னியர் மக்களுக்கு இந்த இடஒதுக்கீடு கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த போராட்டத்தை மறியல இந்த வாகனத்தை எதையும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி நெஞ்சை பொளந்து காட்டுறதுனால தான் இதே இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நெஞ்சை பொளந்து நேரடியாக துப்பாக்கி பாய்ந்து இதே இடத்துல தான் இறந்தார். அதனோட அவர் எதுக்காக இந்த வன்னியர் சங்கமாக இடஒதுக்கீடுக்காக இன்னும் பெற்று தரணும்னு ஐயா போராடினாரோ அதை வரையும் சமுதாய மக்கள் அன்னையிலேருந்து இது வரையும் போராடி கொண்டு தான் இருக்கோம். இன்னும் அவருடைய கனவு இன்னும் நிறைவேறவே இல்லை. அதனால் அனைத்து பொதுமக்களும் ஐயா முன்னாடி நின்று இந்த கோரிக்கையை இடஒதுக்கீடு பெற்று பெறும் வரை போராட்டி அதை கனவை நிறைவேற்றணும். நாங்கள் இருபத்தி ஒரு குடும்பமும் சிறுதொண்டமா தியாகி குடும்பம் ஐயா பின்னாடி தான் இருக்கிறோம். ஐயா எங்களுக்கு எது இருந்தாலும் குறைய கேட்குறாரு. எது வந்து யார் யாரோ சொல்கிறாங்க எங்களுக்கு செய்யலைன்னு. ஐயா எங்களுக்கு வந்து இதை வரையும் எங்களுக்கு லாஸ்ட் வரையும் எங்கள் கூட தான் இருக்கார். எங்களோட கோரிக்கைகளை கேட்டுக்கின்னு தான் இருக்காரு. நாங்கள் எப்பயுமே ஐயா கூட தான் இருந்துக்கின்னு இருக்கோம். தேசம் குடும்பம் என்றைக்கும் சிறுதொண்ட மாதேவி ஐயா பின்னாடி தான் இருக்கிறோம். ஐயாவுடைய கோரிக்கை தான். எல்லாரும் சொல்கிற தியாகி வீட்டுக்கு செய்யலைன்னு அதெல்லாம் இல்லை, ஐயா இதை வரையும் எங்களை குறைய கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு, எங்களை விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. மாவட்ட செயலர் எல்லாருமே வந்து எங்களை அடிக்கடி பார்த்துக்கின்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா பொறுப்பும் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. அதனால் ஐயாவுடைய கோரிக்கை வன்னிய சமுதாயம் எல்லாரும் சேர்ந்து தேசும் கோரிக்கைக்காக ஐயா பின்னாடி வாங்க, அந்த கோரிக்கையை நிறைவேற ஆகி எதுக்காக தேசுங்க உயிர் போச்சோ அந்த கோரிக்கை நிறைவேறும் வரையும் ஐயா கூட எல்லாரும் அணி திரண்டு வாங்க. இது சிறுதொண்ட மதை மாவீரன் தேச குடும்பம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.